ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் காசி விஸ்வநாதர் கோவில். அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில், அதாவது வாரணாசி அப்படிங்கிற இடத்துல ஒரு முக்கியமான இந்து கோவில். இந்த கோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காசியினுடைய என்ட்ரன்ஸான நுழைவாயில் தான் இது. ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள், அதுதான் கோபுரம். உள்ள செல் அலவுடு கிடையாதுங்க. இந்த காசி விஸ்வநாதருடைய ஆலயமானது பாருங்கள், கோபுர தரிசனம் எல்லாரும் தரிசனம் பண்ணிக்காங்க. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காட்டுன்னு பேர். மொத்தம் 60 படித்துறை இருக்குது. ஹரிச்சந்திரா காட்டு, மணிக்கர்ணகா காட்டு, இந்த பிணம் எரிக்கிறது, இந்த மாதிரி நிறையா இடம் இருக்குது. இது ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் வருது, சுற்றி பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த காசி வந்து பார்த்திங்களா, அதாவது விஸ்வநாதர் அப்படிங்கிறவர் வந்து சிவபெருமானுடைய அம்சம். அதாவது சிவபெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டிருக்குது இந்த காசி விஸ்வநாதர் கோயில். வரலாறு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பழமையானது அப்படின்னு பல முறை புராணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த கோயிலினுடைய வரலாறு என்ன அப்படின்னா, அதாவது முகலாய பேரரசர் வந்து அரபுகசீப் இந்த கோயிலை இடித்து அதன் மீது வந்து அதாவது ஞானவாபி மசூதியை கட்டினார். பின்னர் வந்து மராட்டிய பேரரசில் வந்து அகில்யாபாய் ஒல்கர் அப்படிங்கிறவர் பழைய கோயில் வந்து மேற்கு பகுதியில் புதிதாக கோயில் கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுடைய வரலாறு அப்படின்னா காசி விஸ்வநாதர் கோவிலில் பல நூற்றாண்டுகளாக வாரணாசியில் உள்ளது. இது வந்து சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டில் வந்து முகலாய பேரரசு அவுரங்கசீப் இந்த கோயிலை இடிக்க ஆணையிட்டார். மேலும் கோயில் இடத்துல வந்து ஞானவாபி மசூதி கட்டப்பட்டுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பூராமே சின்ன சந்து தான். சின்ன சந்துக்குள்ளே தான் நடந்து போகணும் நம்ம விஸ்வநாதரை பார்க்குறதுக்காக. இதுக்கு பிறகு வந்து கோயில் வந்து பல முறை வந்து புனரமைக்கப்பட்டு விரிவாக்கப்பட்டாங்க. வாரணாசி நகரம் வந்து இந்துக்களுக்கு மிகவும் புண்ணியமான ஸ்தலம். விஸ்வநாதர் கோயில் வந்து இந்த நகரத்தில் முக்கியமான புனித கோவில். இந்த காசியில் என்னென்ன கோயில் பார்க்கலாம் அப்படின்னா காலபைரவர் இருப்பார், ரொம்ப பயங்கரமான விசேஷம், கூட்டம் அதிகமாக இருக்கும் பைரவர் கோவில்லையும். அன்னபூரணி விசாலாட்சி ரொம்ப சிறப்பான கோவில். அன்னபூரணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற வழியிலேயே இருக்குது, தரிசனம் பண்ணிட்டு போகலாம் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகும்போதே. செல்ஃபோன்லாம் அலௌடு கிடையாது, சீப்பு கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது, வாட்டர் கேன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த கோவில் வந்து பார்த்திங்களா, அதாவது வாரணாசியில் உள்ள இது இந்துக்கள் வந்து 7 புனித நகரங்கள் ஒன்றான வாரணாசி நகரம். காசி விஸ்வநாதர் கோயில் வந்து இந்துக்களுக்கு மிக முக்கியமான கோவில். ஜோதிலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்களா, அதாவது ஒரு 2012 15 ஒரு 4-5 வாட்டி போயிருக்கேன். போயிருக்கும்போது நம்ம கையாலேயே சிவலிங்கத்தை தொட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஆனால் இப்போ ரீசெண்டாக 2025 ஜூலை மாதம் தான் போயிட்டு வந்தோம். அப்போ வந்து பார்த்திங்களா, அதாவது தரிசனம் வந்து பார்க்க மட்டும்தான் முடியும், சுவாமியை தொட முடியாது. ஏன்னா வெளியவே நிறுத்தி போங்க போங்க அப்படின்னுறாங்க. இது வந்து பார்த்திங்களா ரொம்ப சிறப்பானது நமக்கு. அடுத்தது நைட்டு 11 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். அது வந்து நடை அடைக்கிற பூஜை, அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக போனீங்களா மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க அந்த பூஜையை.
காசி விஸ்வநாதர் கோவில் அப்படின்னாவே இந்தியா முழுவதிலிருந்தும் பக்தர்கள் வந்து நிறைய பேர் வராங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பல தமிழ்நாடுலேருந்து நிறையா பேர் வராங்க தரிசனம் பண்ணுறதுக்காக. இந்துக்கள் புனித ஸ்தலம். இந்த இடத்துல போனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம், கங்கையில் ஸ்நானம் பண்ணலாம். இது வந்து 12 ஜோதிலிங்கத்தில் இது ஒரு ஜோதிலிங்க ஸ்தலமும் தரிசனம். முக்தி தரும் ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழனுள் ஒன்று தம் வாழ்நில் ஒவ்வொருவரும் ஒரு முறையேனும் காசியை சென்று வழிபட வேண்டிய புண்ணிய தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஓடும் புண்ணிய நதியான கங்கையில் வந்து 84 படித்துறை உள்ளன. இவற்றில் வந்து ரொம்ப முக்கியமான படித்துறை அப்படின்னா அசிசங்கம் காட்டு, தசாவமேத காட்டு, மணிகர்ணிகா காட்டு, பஞ்சகங்கா காட்டு, இந்த மாதிரி வருணாசங்கம காட்டு ஆகிய ஐந்தும் மிக சிறப்புடையவை. சாயங்காலம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்களா, அதாவது கங்காரத்தி பூஜை நடக்கும். கங்கைக்கு வந்து மரியாதை செலுத்துறதுக்காக காசியில் வந்து இறந்தால் முக்தி அப்படிங்கிறதுக்காக ஹரிச்சந்திர காட்டில் வந்து பிணங்கள் எரித்து கொண்டிருப்பதை நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். இந்த தலத்திற்கு வந்து இறந்து போவதற்குன்னே வருவாங்க நிறைய பேர். நாள்தோறும் நைட்டு வந்து 7:30 மணி அளவில் வந்து விஸ்வநாதர் சன்னதியில் நடைபெறும் இந்த சப்தரிசி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். விஸ்வநாதர் அப்படின்னா அகிலத்தினை ஆள்பவர் அப்படின்னு பொருள். காசி விஸ்வநாதர் கோயில் என்பது மிகவும் புகழ் பெற்ற வாய்ந்த சிவபெருமானின் கோயிலாகும். இந்த கோயில் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள வாரணாசி அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குது. வாரணாசி அப்படிங்கிறது தற்போது பழங்காலத்திலிருந்து காசி அப்படின்னு அமைக்கிறாங்க. இந்த தலம் காசி விஸ்வநாதர் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது காசி சென்று புண்ணியத்தை சேர்க்க வேண்டும். இந்த கோவிலுக்கு நீங்கள் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே இருந்தாலும் சரி, ஒரு ட்ரெயினை ஒன்று புக் பண்ணி வாரணாசிங்கிற ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவுக்கு வெறும் 20 ரூபா கொடுத்தா போதும், கொண்டு போய் கோவில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க. போயிட்டு அங்கே ரூம்லாம் இருக்குது, அவைலபிள் இருக்குது. நம்ம போயிட்டு கங்கா ஸ்நானம் பண்ணிவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு திதி ஏதாவது பிண்டம் வைக்கிறதுனா வச்சு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் அன்னபூர்ணையையும் காலபைரவரையும் தரிசனம் செய்துவிட்டு வரவும். பயனுள்ள ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை காசி சென்று வந்திருக்கிறோம். சிவனுடைய அருளால் எல்லாம் அவன் செயல்.